கதையோட தலைப்பு ஒரு காதல் கதை. எழுதியவர் மித்ரா. பிரபாத் பாபு ஜன்னல் வழியே எட்டி பார்த்து, எழுதிட்டு இருக்கீங்களா? சரி எழுதுங்க, நான் உங்களை தொந்தரவு பண்ணல என்று சொன்னார். நான் காகிதத்தையும் பேனாவையும் தள்ளி வைத்துவிட்டு என் மதிப்பிற்குரிய வயதில் பெரிய நண்பனை வரவேற்றவாறு, வாங்க வாங்க உள்ள வாங்க என்று அழைத்தேன். பிரபாத் பாபு சற்று தயக்கத்துடன், நீங்க ஏதோ எழுதிட்டு இருக்கீங்களே என்றார். எல்லா எழுத்தும் எழுத்தாயிருமா? சும்மா ரெண்டு மூணு கடிதங்களுக்கு பதில் எழுதிட்டு இருந்தேன், அவ்வளவுதான் என்று அவரை சமாதானம் செய்தேன். அழைப்பு பெற்ற பிரபாத் பாபு உள்ளே வந்தார். சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தன் குடையை தனக்கு முன்னால் தரையில் வைத்தார். போகும்போது அதை மறந்துவிட்டு போய்விடாமல் இருக்க இந்த ஏற்பாடு. அவரது பிரியத்துக்குரிய பொருள் கண் முன்னாலேயே இருக்க வேண்டுமாம். நானும் நாற்காலியை விட்டு இறங்கி அவருக்கு எதிரே இருந்த தாழ்வான சோஃபாவில் உட்கார்ந்தேன். அவர் சிரித்து கொண்டு சொன்னார், நிறைய லெட்டரெல்லாம் எழுதுறீங்க போலிருக்கு. எனக்கும் ஒரு காலத்துல நிறைய லெட்டர் எழுதுற பழக்கம் இருந்தது. ராத்திரி கண் முழிச்சு நண்பர்களுக்கு கடிதம் எழுதுவேன். அந்த விஷயத்துல என்ன மேன் ஆஃப் லெட்டர்ஸ்னு அழைக்கலாம். நான் புன்சிரிப்புடன் அவர் தமக்கு அளித்து கொண்ட பட்டத்தை ரசித்துவிட்டு, டீ குடிக்கிறீங்களா என்று கேட்டேன். டீ என்ற வார்த்தையை கேட்டதும் அவரது முகம் மலர்ந்தது. குடிக்கலாம் தான், ஆனா இந்த நடுப்பகல்ல டீ வேணும்னு சொன்னா உங்க இல்லறத்துக்கு தொந்தரவு ஆயிடுமே. இல்ல, நான் தான் சம்சாரி இல்லை, அதனால மற்றவங்களோட குடும்பத்துல அமைதி என்னால கலைஞ்சிடுமோன்னு பயமா இருக்கு. நான் உள்ளே போய் இரண்டு கப் டீ கொடுக்க சொல்லிவிட்டு வந்தேன். அவருக்கு பெயர்தான் பிரபாத். ஆனால் அவர் வெளியே சுற்றும் நேரம், கதை பேசும் நேரம் இதெல்லாம் நடுப்பகலும் நள்ளிரவும் தான். வயது எழுபத்து நான்கு அவருக்கு. உடல் தளர்ந்தாலும் மனதை தளர விடவில்லை. அவர் பஸ்ஸிலும் டிராமிலும் சிரமமில்லாமல் பிரயாணம் செய்கிறார். கலகலப்பான மனிதர். தமக்கு பிடித்த இலக்கிய கூட்டங்களுக்கு போவார். பழைய நண்பர்களை சந்தித்து பேசுவார். புதிய நண்பர்களை சம்பாதித்துக் கொள்வதிலும் தங்கு தடையில்லை. அவருக்கு அடுத்த தலைமுறையிலும் அதற்கடுத்த தலைமுறையிலும் கூட நண்பர்கள் உண்டு. ஆனால் அவருக்கு பிள்ளையும் இல்லை, பேரனும் இல்லை. அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. பேச்சுவாக்கில் அவரிடம் சொன்னேன், என்ன பிரபாத் பாபு, முந்தா நாள் ராத்திரி உங்களை வர சொல்லியிருந்தேன், நீங்க வரவே இல்லை. என்னோட ரெண்டு சிநேகிதங்க உங்களை சந்திக்கணும்னு வந்திருந்தாங்க. நாங்க ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம் உங்களுக்காக. பிரபாத் பாபு வெக்கமடைந்து நாக்கை கடித்து கொண்டார். அடடே, மறந்தே போயிட்டேன். கல்யாண் பாபு, முந்தா நாள் ராத்திரி நான் அலிப்பூர்ல என் சிநேகிதன் வீட்டுல இருந்தேன். அங்கே ஒரு ஆண்டு விழா கொண்டாடினோம்.
உங்க சிநேகிதரோட பிறந்த நாள் விழாவா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பிறந்த நாள்ங்கிற நாள் கொண்டாடுற வழக்கம் என்னைக்குமே இல்லை என் நண்பனுக்கு. அவன் தனிப்பட்ட முறையில பூஜை கீஜைன்னு பண்ணி பார்த்ததில்ல. சமூக சடங்குகள்ல கலந்து கொண்டும் பார்த்ததில்ல. நான் சந்தியாவந்தனம் ஜபம் தபம் ஒண்ணும் இல்லை அவனுக்கு. நானே அவன்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கேன். சைலன் பிசாசும் கூட சில சடங்குகள் உண்டு. நீ பிசாசை விட பெரியவனா? இப்போ கொஞ்ச நாளா அவன் ஒரு சடங்கை அக்கறையா செஞ்சுட்டு வரான். வருஷத்துல ஒரு நாள் அதுக்கு அவன் ஒருத்தனை மட்டும்தான் அழைப்பான். அது நீங்களாக்கும் என்றேன். பிரபாத் பாபு புன்சிரிப்புடன் ஒப்புக்கொண்டார். இதற்குள் டீ வந்து விட்டது. அவர் அதில் ஓர் உறிஞ்சி உறிஞ்சி விட்டு சட்டை பையிலிருந்து சிகரெட் பெட்டியை எடுத்து ஒரு சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டார். அவர் யூஸ் பண்ணுவது மலிவான சிகரெட் தான். நான் சிகரெட் பிடிப்பதில்லை என்று தெரிந்தும் அவர் என்னிடம் ஒரு சிகரெட் நீட்டினார். நான் தலையாட்டுவதை பார்த்து சிரித்தவாறு, நீங்க தேவல, நான் எப்ப சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. பால் குடி மறந்ததுமே சிகரெட் பிடிக்க தொடங்கிட்டேன்னு நினைக்கிறேன் என்றார். ஏதோ ஒரு விழாவை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்களே என்றேன். பொறுங்க பொறுங்க, நான் கதை எழுதுறதுலனாலும் எப்படி எழுதணும்னு எனக்கு தெரியும். கல்யாணம் பண்ணிக்கலைனாலும் மாப்பிள்ளை வீட்டாரோட ஆயிரம் கல்யாணத்துக்கு போயிருக்கேன். தொடக்கத்துல கதையோட சஸ்பென்ஸை சொல்லிட நான் அவ்வளவு பெரிய முட்டாள்னு நினைச்சிட்டீங்களா? நான் முதல்லயே சஸ்பென்ஸை வெளியிட்டா நீங்க அக்கறையா கதை கேட்பீங்களா? இது என் கதை இல்லை, என் நண்பனோட கதை. உங்ககிட்ட எதுவும் சொல்ல பயமா இருக்கு. உங்ககிட்ட ரகசியம் தங்காது. கேட்ட ரகசியத்தை பத்து பேருக்கு சொல்லாட்டி உங்களுக்கு நிம்மதி இருக்காது. ஆனா இந்த கதையை நீங்க எழுதி பிரயோசனம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கதை ஒருத்தருக்கும் பிடிக்காது. இது பழைய காலத்து கதை. பழைய காலம், பழைய சூழ்நிலை மட்டுமில்ல, பழைய மதிப்பீடுகள் சம்பந்தப்பட்ட கதை. பழைய காலம்தான், ஆனா எனக்கு அப்போ புதுசுதான். அப்போ நான் இளைஞன். எவ்வளவு காலம் முன்னாலே? சுமார் அரை நூற்றாண்டு. ஆனால் சில சமயம் நேத்து நடந்த மாதிரி இருக்கு. சில சமயம் ரொம்ப ரொம்ப பழைய காலம் மாதிரி தோணும். வரலாற்று பழமை, வரலாற்றுக்கு முந்தைய பழங்காலம். அந்த காலத்துல கல்கத்தாவிலிருந்து மேற்கு இந்தியாவுல ஒரு பட்டணத்துக்கு மாற்றலாச்சு எனக்கு. நான் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறவன் இல்லை. கல்கத்தாவுல எனக்கு நிறைய சிநேகிதங்க. ஆபீஸ் நேரம் போக மற்ற நேரமெல்லாம் அவங்களோட பேசி பொழுது போக்குவேன். பகல் இரவு பாராம கும்மாளம் போடுவேன். எங்க பொழுதுபோக்குல இலக்கியம், சங்கீதம், நாடகம் எல்லாத்துக்கும் இடம் உண்டு. ஆனா நான் போக போற இடத்துல ஆபீஸை தவிர என்ன இருக்கும்? அதுவும் எப்படிப்பட்ட ஆபீஸ் வேலை தெரியுமோ? இராணுவத்தோட உடை, சாப்பாட்டு செலவுக்கான கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா ஆபீஸ் வேலையை செய்யதானே வேணும். கணவனை பிடிக்காட்டியும் ஒரு பதிவிரதை அவனோட குடித்தனம் செய்யத்தானே வேணும். அது மாதிரி அந்த பட்டணத்துல நான் ஒரு நடுத்தர உணவு விடுதியில போய் தங்கினேன். அங்க எனக்கு நண்பர்களே கிடைக்க மாட்டாங்கன்னு நான் பயந்த மாதிரி இல்லை.
அங்கே என் அறையில ஒரு சின்ன கோஷ்டி சேர்ந்துடுச்சு. கதை, பாட்டு, வேடிக்கை பேச்சு, சீட்டு விளையாட்டு எல்லாம் நடந்தது. வேறு வித ஆசைகள் உள்ளவங்களும் அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டாங்க செஞ்சுக்கிட்டாங்க. என்னோட சக ஊழியன் சைலேன்னு இந்த கோஷ்டியில வந்து கலந்துக்க தொடங்கினான். நானும் சைலேனும் ஒரே பிரிவுல வேலை பார்க்கறவங்க. ஆனா அவன் என் மாதிரி இல்லை, நல்ல பையன், அக்கறையா வேலை செய்வான். ஆனா எல்லாத்தையும் விட அவனோட அழகுதான் மத்தவங்கள முதல்ல இருக்கும். என் மாதிரி கருப்பா அவலட்சணமா இருக்க மாட்டான் அவன். நான் நல்ல ஒசரம், ஏறக்குறைய ஆறடி, என்னை விட ஒரு அங்குலம் ஒன்னரை அங்குலம் கூட்டமா தான் இருப்பான். அவன்கிட்ட எந்த விதமான குறையும் இல்லை. நல்ல சிவப்பு, நீளமான மூக்கு, தலை நிறைய கருப்பு முடி, அழகான உடல்வாகு. அவன் ஒன்றும் விளையாட்டு வீரன் இல்லை. இருந்தாலும் அவனோட தோற்றத்துல ஆண்மை இருந்தது. என்னிலிருந்து வேறுபட்ட ஒருத்தனை நான் நண்பனாக பெற்றது அதுதான் முதல் தடவை. என்னிடமில்லாத ஏதோ ஒரு கவர்ச்சி அவன்கிட்ட இருந்தது. அதே மாதிரி அவனும் தங்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு கவர்ச்சியை என்னிடத்துல உணர்ந்திருக்கலாம். எங்கள் வேறுபாடே எங்களை பரஸ்பரம் கவர்ந்தது. சைலேன் எங்க கோஷ்டியில வந்து பேசாம உட்காந்துருப்பான். சில சமயம் என் ஷெல்ஃப்ல இருந்து ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து படிப்பான். சில சமயம் சும்மா எங்க கும்மாளத்தை பார்த்துக்கிட்டு இருப்பான். முதல்ல ரொம்ப கூச்சப்படுவான். ஆனா இப்போ அப்படி இல்லை. எல்லாரும் போனப்புறம் நேரம் இருந்தா ஏதாவது சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்போம் நாங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் நாங்க தனியா இருந்தப்போ அவன் என்கிட்ட சொன்னா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்லு? அவனிடமிருந்து பதில் இல்லை. ஏதோ விஷயம் நீயே சொல்ல அப்படின்னு கேட்டேன். வேண்டாம் விடு அப்படின்னா. ஏன் வேண்டாம்? சரி, நீ என்ன சொல்ல வந்து சொல்ல முடியாம தவிக்கிறியோ அதை நானே சொல்லிடுறேன். நான் அவனோட குரலை காப்பி அடித்து சொன்னேன். பிரபாத், எனக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. காதல் பள்ளத்துல அதில் பாதாளத்துல விழுந்துட்டேன். இப்போ நீ தான் என்னை கரையேத்தணும். இதைத்தான் நான் சொல்ல வந்தேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுது? சைலேன் கேட்டான். புரிஞ்சுக்கிறதுல என்ன கஷ்டம்? அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்த போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சைலேன் பேசாமல் இருந்தான். சைலேனின் அப்பா ஒரு அரசாங்க விடுதியில் குடியிருந்தாரு. பெரிய குடும்பம். சைலனோட அப்பா, அம்மா, தம்பிகள், தங்கைகள். ஆபீஸ் முடிஞ்சப்புறம் சில நாள் சைலேன் என்னை அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போவான். அவனோட அம்மா என்னை பிள்ளை மாதிரி நடத்தினாங்க. தானே சமைச்சு சாப்பாடு போடுவாங்க. அவனோட தம்பி தங்கைகளும் என்கிட்ட ரொம்ப பிரியம். அந்த ஊர்ல இன்னும் சில வங்காளி குடும்பங்க இருந்துச்சு. அவங்க வீடுகளுக்கும் நான் போறதுண்டு. சைலனோட வீட்டுக்கு போகத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டிலே தான் நான் மாதுரியை பார்த்தேன். அவளோட அழகை பார்த்து நான் முதல்லயே அவளும் சைலனோட தங்கை தானோன்னு நினைச்சேன். அவனை மாதிரியே அவளும் நல்ல சிவப்பு.
பெண்ணா இருக்கிறதாலே சிவப்பு நிறம் எடுப்பா தெரிஞ்சுது. எனக்கு எப்போதும் நீல முகம்தான் பிடிக்கும். ஆனா மாதிரிக்கு உருண்ட முகம். உருண்ட முகம் ஒரு மலர்ந்த தாமரை பூ போல ரொம்ப அழகா இருக்கிறது எனக்கு அவளை பார்த்த பிறகுதான் புரிஞ்சுது. அடர்த்தியான நீளமான கருங்கூந்தல் அவளுக்கு. பட்டு போல இவ்வளவு அழகான கூந்தலை நான் பார்த்ததே இல்லை. அவ சைலனோட தங்கையுமே இல்லை, சித்தி பொண்ணும் இல்லைங்கிறத பின்னால தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவ சைலனோட அம்மாவை பெரியம்மான்னு கூப்பிட்டா. மாதிரி பிராமண சாதி, முகர்ஜி. சைலனோட வீடும் மாதிரி வீடும் ஒரே தெருவுல சில கஜ தூரத்துல இருந்துச்சு. ரெண்டு குடும்பங்களுக்கும் இடையே ரொம்ப நெருக்கம், நட்பு, பரஸ்பர போக்குவரத்து, பேச்சுவார்த்தை, சாப்பாடு எல்லாம் உண்டு. சைலனோட அம்மா மாதுரி வீட்டு குழந்தைகளுக்கு பெரியம்மா, மாதிரியோட அம்மா சைலன் வீட்டு குழந்தைகளுக்கு சித்தி. நீ எப்படி புரிஞ்சுக்கிட்ட? சைலன் கேட்டான். நீங்க ஒருத்தரை ஒருத்தர் திருட்டுத்தனமா பார்த்துக்கிறதுல இருந்து உன் மேஜை மேல மாதிரியோட புஸ்தகங்களை பார்த்து, அவளோட பாட்டு நோட்டுல உன் கையெழுத்தை பார்த்து அப்படின்னு சொன்னேன். பிடிப்பட்ட சைலன் சிரித்து விட்டான். அதுக்குள்ள இவ்வளவு கவனிச்சிட்டியா? நீ துப்பறியும் இலாக்காவில வேலைக்கு போயிருக்கணும் பிரபு என்றான். சைலன் சில சமயம் என்னை செல்லமா பிரபுன்னு கூப்பிடுவான், சில சமயம் குருதேவான்னு அழைப்பான். நான் தான் அவனோட நண்பன், ஆசான், வழிகாட்டி எல்லாமே. அவன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். சொல்லத்தானே வந்திருந்தான் அவன். சிறு வயதிலிருந்தே அவனோட பரஸ்பர அன்பு, பின்பு அது காதலாக மலர்ந்த கதை, ஒருவருக்கும் தெரியாமல் சந்திக்கிறது எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாம சொன்னான். அவங்க முதல்ல வீட்டுக்காரங்கிட்ட இருந்து மட்டும் இல்லாம தங்கைகளிடமே தங்கள் காதலை மறைச்சிட்டாங்களாம். அப்புறம் நிலைமை மாறிச்சான். ரெண்டு வீட்டுக்காரர்களும் அவங்களோட காதலை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. மாதிரிய பெண் மாதிரி நடத்தின சைலனோட அப்பா அம்மா அவளை மருமகளா ஏத்துக்கணும். சைலனை மகன் மாதிரி நேசிச்ச மாதிரியோட அப்பா அம்மா அவனை மருமகனா ஏத்துக்கணும். இதுதான் அவங்க ஆசை. இதுல என்ன தடைன்னு நான் சைலனை கேட்டேன். சாதி வித்தியாசம்தான். சாதி கிடக்கட்டும், விட்டுத்தள்ளு. நான் சைலன் கிட்ட சொன்னேன், மாதிரியோட அப்பா சம்மதிக்கலைன்னா நீ சுபத்ராஹரணம் பண்ணிவிட, உங்க தேரை நான் ஓட்ட தயார், பாக்கி எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன சரணட. அது நடக்காது. ஏன் மாதிரி பயப்படுறாளா? அவளுக்கு பயம் தயக்கம் எல்லாம் தான் தவிர அவளுக்கு தன் அப்பா மேல ரொம்ப பாசம். அவரோட விருப்பத்துக்கு விரோதமா எதுவும் செய்யறத பத்தி நினைக்க கூட மாட்டா. நீ கவலைப்படாத, நான் போய் அந்த என்ஜினியரை மாதிரி அப்பாவை பார்த்து பேசுறேன், அவரை சம்மதிக்க வைக்கிறேன். அடே அப்பா, நீ அவர்கிட்டே போனேன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே நாங்க நுழைய முடியாது. எங்க அப்பா மட்டும் இந்த அவமானத்தை பொறுத்துப்பாரா? மாதிரி வீட்டுக்காரங்களும் எங்க வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. எங்க காதல் விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாரும் இதை பத்தி வாயை திறந்து பேசுறதில்ல. வெகு காலத்து நட்பு முறிஞ்சு போயிடுமேன்னு.
உன் அம்மா அப்பா என்ன நினைக்கிறாங்க? அவங்களுக்கும் இதுல இஷ்டம் இல்லை. காதல் கல்யாணம்னா அவங்களுக்கு ரொம்ப பயம். நான் மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டா தனி குடுத்தனம் வச்சிடுவேன், அப்புறம் அப்பா அம்மா தம்பி தங்கைகளை கவனிக்க மாட்டேன்னு அவங்க பயப்படுறாங்க. சைலன் கோழை. நான் அவனுக்காக துணிச்சலாக ஏதாவது செய்யவும் என்னை விடவில்லை அவன். அவனுக்கு இப்போது மாதிரியுடன் பேசி பழக கிடைக்கும் வாய்ப்பும் என் இடையிட்டால் கெட்டு போய்விடும் என்ற பயம் அவனுக்கு. இப்போது அவர்கள் தினமும் மாலை வேளையில் பார்த்து கொள்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள், ரகசியமாக ஒருவரை ஒருவர் கெஞ்சிக் கொள்கிறார்களே, அதுவும் நின்று போய்விடக் கூடாதே. சைலன், அப்படின்னா நீ இப்படியே இருந்துக்க, இதுக்கு மேல எதுக்கும் ஆசைப்படாத. அதன்பின் இரண்டு வீடுகளுக்கும் கல்யாண தரகர்கள் ஒளிவு மறைவாக வரத் தொடங்கினார்கள். மாதிரிக்கு வரன் பார்க்கப்பட்டது. சைலேனின் விருப்பத்துக்கு மாறாக அவனுக்கு பெண் பார்த்தார்கள். நிறைய நகைகள் வரதட்சணையும் சைலேனுக்கு பெண் கொடுக்க பலர் தயாராக இருந்தார்கள். ஆனால் சைலேன் இணங்கவில்லை. மாதிரியின் நிலையும் அதுவே. ஆகவே கல்யாண தரகர்கள் அலைந்ததுதான் மிச்சம். இரண்டு குடும்பங்களிலும் கல்யாணம் நடக்கவில்லை. எனக்கு அப்போது சிம்லாவுக்கு மாற்றலாகிவிட்டது. நான் அங்கிருந்து புறப்பட்ட போது மாதிரி எனக்கு ஒரு சிவப்பு ரோஜா கொத்தை கொண்டு வந்து கொடுத்தாள். கூடவே இரண்டு கண்ணீர் முத்துகள். நான் அவளுடைய கரிய பெரிய ஈர விழிகளை பார்த்தவாறு, மாது ஏன் அழற என்று கேட்டேன். பிரபாத் அண்ணா, எங்களுக்கு உங்களை தவிர வேற நண்பன் இல்லை, எங்களை மறந்துடாதீங்க. நான் என் நண்பனோட நலம் விரும்பி, அவ்வளவுதான். நான் எப்போதுமே ஒரு துணைவினை சொல்தான், என்னைக்குமே முக்கிய வினை சொல்ல ஆகல. எனக்காக ஒன்றும் செஞ்சுக்கல, இருந்தாலும் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சது ஒன்றும் குறைவு இல்லை. சைலனை சொல்லி என்ன பிரயோஜனம்? நானே கப்பியும் குருணையுமா சேர்த்து தானே என் பிச்சை பையை ரொப்பிக்கிட்டு இருக்கேன். அட, ரொம்ப நேரமாச்சே, இதோ சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். இல்லைனா உங்க வீட்டுக்காரம்மா உங்களை திட்டுவாங்க. எனக்கு அப்பப்போ ஒரு கப் டீ கிடைக்கிறதும் நின்று போயிடும். நான் சிம்லாவுக்கு போய் கொஞ்ச நாளுக்கெல்லாம் சைலேன் பாட்னாவுக்கு மாற்றலாகி போனான். எங்கள் விதியை இயக்குவது சர்க்கார். ஒவ்வொரு சமயம் நாங்க வெவ்வேறு ஊருக்கு மாற்றலாகி வெகு தூரத்திலே இருப்போம். சில சமயம் ஒரே ஊர்லே கொஞ்ச காலம் வேலை பார்ப்போம். தினம் சந்திப்போம், பேசுவோம். நாளாக ஆக எங்க தோற்றத்திலே மாற்றம் வந்தது. வயது ஏறிக்கிட்டு வந்தது. ஆனா எங்க நட்பு மட்டும் மாறல. நாங்க தொலைவில் இருந்தபோது எங்க தொடர்பு விட்டு போகல. நாங்க அடிக்கடி கடிதம் எழுதுவோம், எப்போதாவது சந்திச்சுக்குவோம். மாதிரியின் அம்மா இறந்து போயிட்டாங்க. ரெண்டு தம்பிகளும் பெரியவங்களாயிட்டாங்க. அப்பா கிழவராயிட்டாரு. ஒரு காலத்துல பெரிய கோபக்காரராக இருந்த அவரு இப்போ பெண்ணே கதின்னு ஆயிட்டாரு. அவருக்கு தாய், மனைவி, பெண் எல்லாமே மாதிரி தான். சைலனோட அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அவனோட தம்பிகளுக்கு அவன்தான் அப்பா, அவன்தான் அம்மா. அவன் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். அவங்க வெவ்வேறு ஊர்களிலே குடியும் குடித்தனமா இருக்காங்க. இருந்தாலும் பிரம்மச்சாரி சைலேன் தான் அவங்களுக்கு ஆசான், வழிகாட்டி எல்லாம்.
சைலனோடையும் மாதிரியோடையும் என் கடித போக்குவரத்து தொடர்ந்துச்சு. அப்புறம் நானும் சைலனும் ஏறக்குறைய ஒரே சமயத்துல ரிட்டையர் ஆனோம். சைலனுக்கு ரெண்டு மூணு பதவி உயர்வு கிடைச்சிது, பதவி நீட்டிப்பும் கிடைச்சிது. எனக்கு ஒன்றும் கிடைக்கல. அதுக்கு பதிலாக நான் பல தடவை நாடு பூரா சுத்தினேன். பொழுதுபோக்கு நாடகங்கள்ல நடித்தேன். கிழ வயசுலேயும் அதிகாரம் பூசிட்டு டோப்பா வச்சுட்டு கதாநாயகன் வேஷம் போட்டேன். பாதி இலக்கிய பாதி அரசியல் மேடைகள்ல பேசினேன். இப்போ பஜனை கூட்டங்களுக்கு போறேன். நீங்க என் நடத்தைய பார்த்து மனசுக்குள்ளே சிரிக்கிறீங்க. இப்போ டல்ஹவுசியில பென்ஷன் வாங்க போற இடத்துல நானும் சைலேனும் சந்திச்சுக்கிறோம். நாங்க ரெண்டு பேருமே இப்போ கல்கத்தா வாசிகள். அவன் தெற்கு கல்கத்தாவில் இருக்கான், நான் வடக்க. நாங்க அடிக்கடி சந்திச்சுக்க முடியல. கடிதமும் எழுதுறதில்ல. ஒரு தடவை சைலேன், உன் கையெழுத்து வர வர ரொம்ப மோசமா இருக்கு, படிக்கவே முடியலன்னு எனக்கு எழுதுனான். அதுல கோவிச்சுக்கிட்டு நான் அவனுக்கு கடிதம் எழுதுறத விட்டுட்டேன். இப்போ போன்ல பேசிக்கிறோம். சைலன் அலிப்பூர்ல ஒரு அழகான ரெண்டுக்கு வீடு கட்டியிருக்கான். அவனோட தம்பியோட பிள்ளை, பெண்கள், பேரன் பேத்திகள் கூட இருக்காங்க. எனக்கு வீடு கட்டிக்க அவசியம் ஏற்படலை. முன்னோர்கள் விட்டு போன வீடு இருக்கு. எனக்கும் என் அண்ணாவுக்கும் பொது. ஆனா அது பேருக்குத்தான். நான் மனதளவில நாடோடி. நான் வீட்டிலே தங்குற நேரம் குறைச்சல் தான். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே ஒரு நாள் நான் பென்ஷன் பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தப்போ யாரோ பின்னால இருந்து என் கையை பிடிச்சிட்டு, எல்லாம் திறந்தவனே, பணம் மேலே மட்டும் ஆசை போகலையாக்கும் என்று சொன்னாங்க. திரும்பி பார்த்தேன், சைலன். கிழ வயசுல பெண்ணாசையை விட்டுடலாம், பொன்னாசையை விட முடியாது. பழம் வாங்கி திங்கிறதுக்கும் காசு வேணும் என்று சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். சைலன் என்னை ஒரு டீ கடைக்கு கூட்டிட்டு போய் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா. ஒரு காலி மேஜைக்கு முன்னாலே போய் உட்கார்ந்தோம். நாங்க ரெண்டு பேருமே காலத்தோட தாக்குதலுக்கு ஆளாகி இருந்தோம். சைலனோட தலைப்பூரா வழுக்கை ஆயிட்டுது. நான் முழு பல் செட்டு வச்சிட்டு இருந்தேன். சைலன் அதிகம் பேசவில்லை. தன் சட்டை பையில இருந்து ஒரு கடிதத்தை எடுத்து கொடுத்து என்னை படிக்க சொன்னான். முத்து முத்தாக கையெழுத்து, எனக்கு பழக்கமானதுதான். இது உனக்கு வந்த கடிதம் இல்ல? சரிதான், படி. எனக்கு வந்த லெட்டரை நீ ஒரு நாளும் படிச்சதே இல்லையோ என்று அதட்டினான் சைலேன். உரையிலிருந்து கடிதத்தை எடுத்தேன். நீல காகிதம். ஆனா அதுல எழுதியிருந்தது ரெண்டே வரிதான். உன்னோடு ஒரு விஷயம் பேசணும், அவசியம் வா, இப்படிக்கு உன் மாதிரி. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், நான் முன்னால சொன்னதை மாத்திக்கிறேன். கிழ வயசுலேயும் பெண்ணாசை விடாது. இப்போ மாதிரி எங்க இருக்கா? அப்பா இறந்த பிறகு மாதிரி லக்னோவில இருந்து கல்கத்தா வந்துட்டாங்கிறது தெரியும் எனக்கு. ஆனா அவளோட விலாசம் தெரியாது. அவளோட தம்பிகள் இங்க வேலை செய்யறாங்க. அவளும் டீச்சர் வேலை பார்த்தா. ஆனா உடல்நிலை கெட்டு போனதாலே வேலையை விட்டுட்டா. அவளோட அப்பா நிறைய பணம் வச்சுட்டு போகல. பொண்ணு பேர்ல முப்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருந்தாரு. பிள்ளைகளுக்கும் ஏதோ கொஞ்சம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எனக்கு தெரியாது. மாதிரியோட எனக்கு வெகு காலமா கடித போக்குவரத்து இல்லை. மாதிரி ரொம்ப நாளா நோய் வந்து கஷ்டப்படுறா. வா, ஒரு தடவை பார்த்துட்டு வருவோம். என்ன விஷயம்னு கேட்கலாம். நீ மட்டும் போயிட்டு வா. நான் வந்தா அவ உன்னோட மனம் விட்டு பேச மாட்டா.
அதெல்லாம் இல்லை, நீயும் வரணும், வா இப்பவே போகலாம். இன்னொரு நாள் போய்க்கலாமே என்று நான் தட்டி கழிக்க பார்த்தேன். ஆனா அவன் விடலை. நாங்க எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டு பாராக்பூருக்கு போனோம். டாக்ஸியில் போகலாம் என்றால் சைலேன், நான் தான் பென்ஷன் பணத்தை அனாவசியமா செலவு செய்யக்கூடாது, பஸ்ல போகலாம்னு சொன்னேன். வழியில் காலேஜ் தெரு மார்க்கெட்ல ஒரு பெரிய ரஜினிகாந்தா பூ கொத்து வாங்கினேன். உனக்கு இன்னும் இந்த ஷோக்கெல்லாம் இருக்கே என்று என்னை கேலி பண்ணினான் சைலேன். பாரக்பூர் ஸ்டேஷன் கிட்டே தான் அவங்க வீடு. அவங்க மாடியில இருந்தாங்க. ஒரு பெண் எங்களை மேலே கூட்டிக்கிட்டு போனா. ஒரு சின்ன கட்டில படுத்துக்கிட்டு இருந்தா மாதுரி. சுத்தமான படுக்க விரிப்பு, அறையும் சுத்தமா இருந்துச்சு. ஆனா மாதுரி என்ன இப்படி ஆயிட்டா? படுக்கையோடே படுக்கையா கிடந்தா அவ. எழுந்து உட்கார கூட சக்தி இல்லை. அப்படியே எங்களை பார்த்ததும் அவளுக்கு பலம் வந்தது. எழுந்து உட்கார்ந்தா. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, நீயும் வருவேன்னு எனக்கு தெரியும் என்று சொன்னா. அதுக்கப்புறம் அவ செஞ்ச காரியத்தை கேளுங்க. அவளோட ஒரு தம்பியின் மனைவியை கூப்பிட்டு, லட்சுமி பீடத்துக்கிட்டே ஒரு குங்கும சிமிழ் இருக்கு, எடுத்துக்கிட்டு வா என்று சொன்னாள். குங்கும சிமிழ் வந்தது. மாதிரி அதை வாங்கி சைலன் கிட்ட கொடுத்து சொன்னா, இந்த குங்குமத்தை என் வகுட்டுல இடு, நான் குமரியாக சாக விரும்பல. முன்பு மாதிரிக்கு இருந்த கருமேக மாதிரி அடர்த்தியான முடி இப்போ இல்லை. வயசானதால இல்ல வியாதியால முடியிலே பெரும்பகுதி உதிர்ந்து போயிருந்துச்சு. மிச்சம் இருந்த முடியில நரையும் கண்டிருந்தது. சைலன் அவளோட வகுட்டுல குங்குமம் இட்டான். அவளோட ரெண்டு தம்பிகளோட மனைவிகளும் அந்த சமயத்துல சங்கு ஊத விரும்பினாங்க. மாதிரி ஜாடையாலேயே அவங்கள தடுத்துட்டா. மாது, நீ முடி நரைச்சப்புறம்தான் வகுட்டுல குங்குமம் இட்டுக்கணும்னு இவ்வளவு நாள் காத்திருந்தியா? நான் கேட்டேன். இதை கேட்டு மாதிரி முகத்துல வளர்ப்புறை பிரதமை சந்திரன் மாதிரி ஒரு மெல்லிய புன்னகை. சரி, இப்போ நீ மந்திரம் சொல்லு என்றாள். நான் என்ன புரோகிதனா மந்திரம் சொல்ல? தவிர நானே அப்போ மந்திரத்தால் மயங்கியவன் மாதிரி இருந்தேன். இருந்தாலும் ஒரு மந்திரத்தை சொல்லி வச்சேன். அவங்க மந்திரத்தை திருப்பி சொல்லல, கவனமா கேட்டுக்கிட்டாங்க. நான் எவ்வளவோ கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கோஷ்டியோட போயிருக்கேன். கல்யாண் பாபு சுலபமா போக முடியாத தொலைவான இடங்களுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி கல்யாணத்துல மாப்பிள்ளை தோழனா இருந்ததில்ல. இந்த மாதிரி புரோகித தொழிலும் செஞ்சதில்ல. அன்னைக்கு நான் ரஜினிகாந்தா பூங்கொத்தை எடுத்துக்கிட்டு போனது பொருத்தமா அமைஞ்சுது. அந்த கொத்தை மாதிரியோட படுக்கையோரத்துல வச்சேன். கொஞ்ச நேரத்துக்கு அது முதலிரவு படுக்கை மாதிரி அலங்காரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாதிரி ரொம்ப நாள் பிழைச்சிருக்கல. அவளோட தம்பிகள் நல்லா செலவு செஞ்சு மருத்துவம் பார்த்தாங்க. சைலனோட முயற்சியிலையும் குறையில்லை. அவளை கல்கத்தாவுக்கு கூட்டி வந்து மருத்துவமனையில வச்சிருந்தான். அவளோட வயத்துல கட்டி ஏற்பட்டிருந்துச்சு. அவளுக்கு அறுவை சிகிச்சை நடந்துகிட்டு இருந்த போதே அவ இறந்து போயிட்டா.
நான் இன்னொரு கொத்து ரஜினிகாந்தா எடுத்துக்கொண்டு போய் அவளோட சடலத்து மேல வச்சேன். சைலன் தான் அவளுக்கு ஈம சடங்குகள் செஞ்சான். ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சடங்குகள் செஞ்சான். சாப்பாடு போட்டான், பஜனைக்கு ஏற்பாடு பண்ணினான். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா இதுக்கு முன்னாலே அவனுக்கு இந்த மாதிரி சடங்குகள்ல நம்பிக்கை கிடையாது. மாதிரியோட விருப்பப்படி இதெல்லாம் செஞ்சான்னு புரிஞ்சுக்கிட்டேன். முன்பெல்லாம் அவன் மாதிரியோட கடிதங்களை சட்டப்பையிலே வச்சுக்கிட்டு அலைவான். சாகரத்துக்கு முன்னாலே மாதிரி அவன்கிட்ட இன்னொரு உரையை கொடுத்து அவ இறந்த பிறகு அதை திறந்து பார்க்க சொல்லியிருந்தா. அவ சாகர வரையிலேயே அவன் அந்த உரையை பையில வச்சுட்டு இருந்தான். மாதிரி இறந்த பிறகு அதை திறந்து பார்த்தா உள்ளே சைலன் பேர்ல முப்பதாயிரம் ரூபாய் செக்கு. இந்த பணம் எதுக்கு எனக்கு என்றான் சைலன். எடுத்துக்க எடுத்துக்க, கல்யாணம் பண்ணிக்க வரதட்சணை வாங்கலையே நீ, இதுதான் உனக்கு வரதட்சணை நான் சொன்னேன். சைலன் அந்த பணத்துல ஒரு பகுதியை மாதிரியோட தம்பிகளுக்கு கொடுத்தான். ஆஸ்பத்திரியிலேயே ஏழை பெண்களுக்கு மருத்துவம் செய்ய இலவச படுக்கை ஒண்ணு ஏற்படுத்த சொல்லி மிச்ச பணத்தை கொடுத்தான். அதுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் மாதிரியோட நினைவு நாளை கொண்டாடுறான் சைலன். அதற்கு அழைப்பு என் ஒருத்தனுக்கு தான். அவனோட அறையிலே மாதிரியோட போட்டோ ஒண்ணு இருக்கு. அவளோட இளமை கால போட்டோ. இளம் மாதிரியோட அந்த போட்டோவுக்கு முன்னாலே நாங்க ரெண்டு கிழவங்களும் உட்கார்ந்துக்கிட்டு டீ குடிப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். சில சமயம் மௌனமா உட்கார்ந்துருப்போம். சைலன் ஒரு காதலை சாவிலிருந்து காப்பாத்திட்டான். நான் ஒரு நட்பை கிழத்தனத்திலிருந்து காப்பாத்திக்கிட்டேன். பிரபாத் பாபு எழுந்து நின்று கொண்டார். அவருடைய குடை அவரது கண் முன்னே இருந்தும் அதை மறந்து விட்டார். இன்று நான் அதை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். அவர் புன்சிரிப்புடன் நன்றி என்று சொன்னார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இது ஒரு வங்க தேசத்து சிறுகதை. இந்த சிறுகதையில கடைசி பகுதியில உள்ள வரிகளை படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படிப்பட்ட மனநிலையில அவர் இருந்திருப்பாங்க, இதை கேட்கிற நம்மளும் எந்த யோசனையில இருப்போம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.